அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பல்லடம் ரோடு கிட்டே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டிகே மில்ஸ் கணபதிபாளையம் பக்கத்தில் பேங்க் பஸ் ஸ்டாப் ஏரியாவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக மூணே முக்கால் சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டாக வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இபி, போர்வெல் எல்லாமே இருக்குது. ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. Ready to move house. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ரோடில் டிகே மில்ஸுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்கிறாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.